பைத்தியக்காரன், நீ யாருக்கு? நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? விண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. பலவான்களை வெட்கப்படுத்தவே பலவீனரை தேவன் தெரிந்து கொண்டாரே. பலவான்களை வெட்கப்படுத்தவே பலவீனரை தேவன் தெரிந்து கொண்டாரே. ஞானவான்களை பைத்தியமாக்கவே பைத்தியங்களை தேவன் தெரிந்து கொண்டாரே. நகையில பைத்தியம், புகையில பைத்தியம், உடையில பைத்தியம், எதற்கு நீ பைத்தியம்? மண்ணாச பைத்தியம், பெண்ணாச பைத்தியம், மயக்க மருந்து பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? சாராய பைத்தியம், பீரு ஜின்னு பைத்தியம், ரம் விஸ்கி பைத்தியம், எதற்கு நீ பைத்தியம்? காப்பி டீ பைத்தியம், பதவி ஆசை பைத்தியம், ஆளுக்காக பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? விண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? விண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. ஹல்லேலூயா.
அதான் வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நான் சொல்கிறத பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ எதுக்கு பைத்தியம்? நீ எதுக்கு பைத்தியம்? நீங்கள் எதுக்கு பைத்தியமோ அதை சொல்லுங்கள். நீங்கள் எதுக்கு பைத்தியமாக இருக்கீங்க? நகைக்கு, புகைக்கு, சாராயத்துக்கு, காஃபி டீக்கு, வெத்தலைப்பாக்கு, பீரு ஜின்னு, இப்படி எதற்கு பைத்தியமாக இருக்கீங்க? பெருமை, வீம்பு, பொறாமை, எதுக்கு பைத்தியமாக இருக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. அழகாக பாடியிருக்கிறாரு இவர். நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன். ஆமென், ஹல்லேலூயா. உலகம் நம்மை பார்த்து என்ன சொல்லும்? நீ பைத்தியம் அப்படின்னு சொல்லும். நான் சொல்கிறேன் அந்த வரியை திருப்பி சொல்லுங்க. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? வீண் பெருமை புகழ் ஆஸ்தியை குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடுகிற அழுக்கை போல. சொல்லுங்களேன், நீ நீ துடைத்து போடுகிற அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக, எந்த வாழ்வுக்காக? விண் விண்ணக வாழ்வுக்காக, பரலோக வாழ்விற்காக இந்த உலகை வெறுத்து தள்ளிடு. ஆமென், ஹல்லேலூயா. ஜாதியை பிடிச்சிக்கிட்டு, மதத்தை பிடிச்சிக்கிட்டு, பணத்தை பிடிச்சிக்கிட்டு, செல்வத்தை பிடிச்சிக்கிட்டு நான் அது, நான் அப்படி, நான் இப்படி அப்படின்னு சொல்ல என்ன பண்ணக்கூடாது? அவள் இங்கே தான் இருப்பாள். Don't worry, கவலைப்படாதீங்க. முனிஷா அவள் இங்கே தான் இருப்பாள், அவள் இங்கே தான் இருப்பாள். கவலைப்படாதீங்க, பிள்ளையை பற்றி கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்கள். ஹல்லேலூயா. இந்த ரெண்டரை மணி நேரம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒழுங்கா ஆராதிக்க போகிறோம். வீட்டுக்கு போனோன்னு ஆராதிப்போமா? பல கவலைகள், வேலைகள் அப்படி போயிடும். ஹல்லேலூயா. இங்கே கவனிக்கணும், இங்கே பார்க்கணும், தரையை பார்க்கக்கூடாது, முகத்தை பார்க்கணும். ஹல்லேலூயா. சொல்லுங்களேன், நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? வீண் பெருமை புகழ் ஆஸ்திக்கு. ஒருவேளை இப்போ நீங்கள் வீண் பெருமையை, புகழை, ஜாதியை, பணத்தை எதையாவது நீங்கள் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை குப்பைன்னு தள்ளிடுங்க. நீங்கள் ஜாதியை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கிறிஸ்துவ விட்டுருங்க. நீங்கள் பணத்தை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கிறிஸ்துவ விட்டுருங்க. பெருமையை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கிறிஸ்துவ விட்டுருங்க. ஐ மீன், கிறிஸ்து அதற்கு ஆள் கிடையாது. என்னம்மா பப்பி, என்ன கிடையாது? யார் கிடையாது? அதான் ஆள் கிடையாது. எந்த ஆள்? கிறிஸ்து அதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் எதையாவது ஒன்று அந்த உலக வாழ்வை பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு கிறிஸ்து ஆள் கிடையாது. ஒன்று கிறிஸ்துவை பிடிச்சிக்கோங்க, இந்த உலக வாழ்வை பிடிச்சிக்கோங்க. ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் பிடிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. வீம்பு எடுத்துட்டு இருக்கக்கூடாது, வைராக்கியம் பாராட்டிட்டு இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடலாமா? நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு.
எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனரை தேவன் தெரிந்து கொண்டார். ஞானவான்களை பைத்தியமாக்க பைத்தியமாகிய நம்மை தேவன் தெரிந்து கொண்டார். பலவான்களை வெட்கப்படுத்தவே பலவீனரை தேவன் தெரிந்து கொண்டாரே. பலவான்கள் எல்லோரும் சேர்ந்து வெட்கப்படுத்தவே பலவீனனை தேவன் தெரிந்து கொண்டாரே. ஞானவான்களை பைத்தியமாக்கவே பைத்தியங்களை தேவன் தெரிந்து கொண்டாரே. நகையில பைத்தியம், புகையில பைத்தியம், உடையில பைத்தியம், எதற்கு நீ பைத்தியம்? மண்ணாச பைத்தியம், பெண்ணாச பைத்தியம், மயக்க மருந்து பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? சாராய பைத்தியம், பீரு ஜின்னு பைத்தியம், ரம் விஸ்கி பைத்தியம், எதற்கு நீ பைத்தியம்? காஃபி டீ பைத்தியம், பதவியாச பைத்தியம், ஆளுக்காக பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? நான் கிறிஸ்துவுக்கு
காரணி யாருக்கு
வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை, நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு.
என்று தள்ளிடு.
நான் கிறிஸ்துவுக்கு
பைத்தியக்காரணி யாருக்கு
வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை, நீ துடைத்து போடும் அழுக்கை போல விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு.
தள்ளிடு. காணப்பட்டாலும்.
ஹல்லேலூயா.
ஷபலபா. எல்லாரும் அப்படியே நாம் எழுந்து நின்று கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.